யோவான் எழுதியபடி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள், அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம் முடிய. இயேசு தம் சீடர்களோடு கெதரேன் என்னும் நீரோடையை கடந்து சென்றார். அங்கே ஒரு தோட்டம் இருந்தது. தம் சீடர்களோடு இயேசு அதில் நுழைந்தார். அவரை காட்டி கொடுத்த யூதாசுக்கு அந்த இடம் தெரியும். ஏனெனில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் அடிக்கடி அங்கு கூடுவர். படை பிரிவினரையும் தலைமை குருக்களும் பரிசேயரும் அனுப்பிய காவலர்களையும் கூட்டிக் கொண்டு யூதாசு விளக்குகளோடும் பந்தங்களோடும் படைக்கலங்களோடும் அங்கே வந்தான். தமக்கு நிகழப்போகிற அனைத்தையும் இயேசு அறிந்து அவர்கள் முன் சென்று, யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, நாசரேத்து இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள். இயேசு, நான் தான் என்றார். அவரை காட்டி கொடுத்த யூதாசும் அவர்களோடு நின்று கொண்டிருந்தார். நான் தான் என்று இயேசு அவர்களிடம் சொன்னதும் அவர்கள் பின்வாங்கி தரையில் விழுந்தார்கள். யாரை தேடுகிறீர்கள் என்று இயேசு மீண்டும் அவர்களிடம் கேட்டார். அவர்கள், நாசரேத்து இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நான் தான் என்று உங்களிடம் சொன்னேனே, நீங்கள் என்னை தேடுகிறீர்கள் என்றால் இவர்களை போக விடுங்கள் என்றார். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுள் எவரையும் நான் இழந்து விடவில்லை என்று அவரே கூறியிருந்தது இவ்வாறு நிறைவேறியது. சீமோன் பேதுருவிடம் ஒரு வாள் இருந்தது. அவர் அதை உருவி தலைமை குருவின் பணியாளரை தாக்கி அவரது வலக்காதை வெட்டினார். அப்பணியாளரின் பெயர் மால்கு. இயேசு பேதுருவிடம், வாளை உறையில் போடு, தந்தை எனக்கு அளித்த துன்ப கிண்ணத்திலிருந்து நான் குடிக்காமல் இருப்பேனோ என்றார். படை பிரிவினரும் ஆயிரத்தவர் தலைவரும் யூதர்களின் காவலர்களும் இயேசுவை பிடித்து கட்டி முதலில் அவரை அன்னாவிடம் கொண்டு சென்றார்கள். ஏனெனில் அந்த ஆண்டில் தலைமை குருவாயிருந்த கயபாவுக்கு அவர் மாமனார். இந்த கயபாதான் மக்களுக்காக ஒருவர் மட்டும் இறப்பது நல்லது என்று யூதர்களுக்கு ஆலோசனை கூறியவர். சீமோன் பேதுருவும் மற்றொரு சீடரும் இயேசுவை பின்தொடர்ந்து வந்தனர். அந்த சீடர் தலைமை குருவுக்கு அறிமுகமானவர். ஆகவே இயேசுவுடன் தலைமை குருவின் மாளிகை முற்றத்தில் நுழைந்தார். பேதுரு வெளியில் வாயிலருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது தலைமை குருவுக்கு அறிமுகமாயிருந்த அந்த சீடர் வெளியே வந்து வாயில் காவலரிடம் சொல்லி பேதுருவை உள்ளே கூட்டிச் சென்றார். வாயில் காவல் செய்த அப்பணிப்பெண் பேதுருவிடம், நீயும் இம்மனிதனுடைய சீடருள் ஒருவன் தானே என்று கேட்டார். பேதுரு இல்லை என்றார். அப்போது குளிராய் இருந்ததால் பணியாளர்களும் காவலர்களும் கரியினால் தீமூட்டி அங்கே நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். பேதுருவும் சென்று அவர்களோடு நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார். தலைமை குரு இயேசுவின் சீடர்களை பற்றியும் அவருடைய போதனையை பற்றியும் அவரிடம் கேட்டார். இயேசு அவரை பார்த்து, நான் உலகறிய வெளிப்படையாய் பேசினேன். யூதர் அனைவரும் கூடி வரும் தொழுகை கூடங்களிலும் கோவிலிலும் தான் எப்போதும் கற்பித்து வந்தேன். நான் மறைவாக எதையும் பேசியதில்லை. ஏன் என்னிடம் கேட்கிறீர்? நான் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களிடம் கேட்டு பாரும், நான் என்ன சொன்னேன் என அவர்களுக்கு தெரியுமே என்றார். அவர் இப்படி சொன்னதால் அங்கு நின்று கொண்டிருந்த காவலருள் ஒருவர், தலைமை குருவுக்கு இப்படியா பதில் கூறுகிறாய் என்று சொல்லி இயேசுவின் கன்னத்தில் அறைந்தார். இயேசு அவரிடம், நான் தவறாக பேசியிருந்தால் தவறு என்னவென காட்டும், சரியாக பேசியிருந்தால் ஏன் என்னை அடிக்கிறீர் என்று கேட்டார். அதன் பின் அன்னா அவரை கட்டப்பட்ட நிலையில் தலைமை குரு கயபாவிடம் அனுப்பினார். சீமோன் பேதுரு அங்கு நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்தவர்கள் அவரிடம், நீயும் அவனுடைய சீடருள் ஒருவன் தானே என்று கேட்டனர். அவர் இல்லை என்று மறுதலித்தார். தலைமை குருவின் பணியாளருள் ஒருவர், நான் உன்னை தோட்டத்தில் அவரோடு பார்க்கவில்லையா என்று கேட்டார். பேதுருவால் காது வெட்டப்பட்டவருக்கு இவர் உறவினர். பேதுரு மீண்டும் மறுதலித்தார். உடனே சேவல் கூவிற்று. அதன் பின் அவர்கள் கயபாவிடமிருந்து ஆளுநர் மாளிகைக்கு இயேசுவை கொண்டு சென்றார்கள். அப்போது விடியற் காலம். பாஸ்கா உணவை உண்ணும் முன் தீட்டுப்படாமல் இருக்க ஆளுநர் மாளிகையில் அவர்கள் நுழையவில்லை. எனவே பிலாத்து வெளியே அவர்களிடம் வந்து, நீங்கள் இந்த ஆளுக்கு எதிராக கூறும் குற்றச்சாட்டு என்ன என்று கேட்டார். அதற்கு அவர்கள், இவன் குற்றம் செய்யாதிருந்தால் இவனை நாங்கள் உம்மிடம் ஒப்புவித்திருக்க மாட்டோம் என்றார்கள். பிலாத்து அவர்களிடம், நீங்கள் இவனை கொண்டு போய் உங்கள் சட்டப்படி இவனுக்கு தீர்ப்பு வழங்குங்கள் என்றார். யூதர்கள் அவரிடம், சட்டப்படி நாங்கள் யாருக்கும் மரண தண்டனை விதிக்க முடியாது என்றார்கள். இவ்வாறு தாம் எப்படிப்பட்ட சாவுக்கு உட்பட போகிறார் என்பதை குறிப்பிட்டு இயேசு கூறியிருந்ததை நிறைவேறச் செய்தார்கள். பிலாத்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்குள் சென்று இயேசுவை கூப்பிட்டு அவரிடம், நீ யூதரின் அரசனா என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, நீராக இதை கேட்கிறீரா, அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா என்று கேட்டார். அதற்கு பிலாத்து, நான் ஒரு யூதனா என்ன? உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே என்னை உன்னிடம் ஒப்புவித்தார்கள். நீ என்ன செய்தாய் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டி கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடி இருப்பார்கள். ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்றார். பிலாத்து அவரிடம், அப்படியானால் நீ அரசன்தானோ என்று கேட்டார். அதற்கு இயேசு, அரசன் என்று நீர் சொல்கிறீர். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர்கள் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்றார். பிலாத்து அவரிடம், உண்மையா, அது என்ன என்று கேட்டார். இப்படி கேட்ட பின் பிலாத்து மீண்டும் யூதரிடம் சென்று, இவனிடம் நான் குற்றம் ஒன்றும் காணவில்லையே என்றான். மேலும், பாஸ்கா விழாவின் போது உங்கள் விருப்பப்படி ஒரு கைதியை விடுதலை செய்யும் வழக்கம் உண்டே. யூதரின் அரசனாகிய இவனை நான் விடுதலை செய்யட்டுமா? உங்கள் விருப்பம் என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், இவன் வேண்டாம், பரபாவையே விடுதலை செய்யும் என்று மீண்டும் கத்தினார்கள். அந்த பரபா ஒரு கள்வன். பின்னர் பிலாத்து இயேசுவை சாட்டையால் அடிக்கச் செய்தான். வீரர்கள் ஒரு முள்முடி பின்னி அவர் தலையின் மேல் வைத்து செந்நிற மேலுடையை அவருக்கு அணிவித்தார்கள். அவரிடம் வந்து, யூதரின் அரசரே வாழ்க என்று சொல்லி அவருடைய கன்னத்தில் அறைந்தார்கள். பிலாத்து மீண்டும் வெளியே வந்து அவர்களிடம், அவனை நான் உங்கள் முன் வெளியே கூட்டி வருகிறேன், பாருங்கள். அவனிடம் நான் குற்றம் ஒன்றும் காணவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்றான். இயேசு முள்முடியும் செந்நிற மேலுடையும் அணிந்தவராய் வெளியே வந்தார். பிலாத்து அவர்களிடம், இதோ மனிதன் என்றான். அவரை கண்டதும் தலைமை குருக்களும் காவலர்களும் சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள். பிலாத்து அவர்களிடம், நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள், இவனிடம் குற்றம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்றான். யூதர்கள் அவரை பார்த்து, எங்களுக்கு ஒரு சட்டம் உண்டு, அச்சட்டத்தின்படி இவன் சாக வேண்டும், ஏனெனில் இவன் தன்னையே இறைமகன் என உரிமை கொண்டாடுகிறான் என்றனர். பிலாத்து இதை கேட்டதும் இன்னும் மிகுதியாக அஞ்சினான். அவன் மீண்டும் ஆளுநர் மாளிகைக்கு சென்று இயேசுவிடம், நீ எங்கிருந்து வந்தவன் என்று கேட்டான். ஆனால் இயேசு அவனுக்கு பதில் கூறவில்லை. அப்போது பிலாத்து, என்னோடு பேச மாட்டாயா? உன்னை விடுதலை செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு, உன்னை சிலுவையில் அறையவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்பது உனக்கு தெரியாதா என்றான்.
இயேசு மறுமொழியாக, மேலிருந்து அருளப்படாவிடில் உமக்கு என்மேல் எந்த அதிகாரமும் இராது. ஆகவே என்னை உம்மிடம் ஒப்புவித்தவன் தான் பெரும் பாவம் செய்தவன் என்றார். அது முதல் பிலாத்து அவரை விடுவிக்க வழி தேடினான். ஆனால் யூதர்கள், நீர் இவனை விடுவித்தால் சீசருடைய நண்பராய் இருக்க முடியாது, தம்மையே அரசராக்கி கொள்ளும் எவரும் சீசருக்கு எதிரி என்றார்கள். இவ்வார்த்தைகளை கேட்டதும் பிலாத்து இயேசுவை வெளியே கூட்டி வந்தான். கல்தலம் என்னும் இடத்தில் இருந்த நடுவர் இருக்கையில் மீது அமர்ந்தான். அந்த இடத்திற்கு எபிரேய மொழியில் கபதா என்பது பெயர். அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள், ஏறக்குறைய நண்பகல் வேளை. பிலாத்து யூதர்களிடம், இதோ உங்கள் அரசன் என்றான். அவர்கள், ஒளிக ஒளிக, அவனை சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள். பிலாத்து அவர்களிடம், உங்கள் அரசனை நான் சிலுவையில் அறைய வேண்டும் என்கிறீர்களா என்று கேட்டான். அதற்கு தலைமை குருக்கள், எங்களுக்கு சீசரை தவிர வேறு அரசர் இல்லை என்றார்கள். அப்போது பிலாத்து அவரை சிலுவையில் அறையுமாறு அவர்களிடம் ஒப்புவித்தான். அவர்கள் இயேசுவை தம் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு சிலுவையை தாமே சுமந்து கொண்டு மண்டை ஓட்டு இடம் என்னும் இடத்திற்கு சென்றார். அதற்கு எபிரேய மொழியில் கொல்கொதா என்பது பெயர். அங்கே அவர்கள் இயேசுவையும் அவரோடு வேறு இருவரையும் சிலுவைகளில் அறைந்தார்கள். அவ்விருவரையும் இரு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக அறைந்தார்கள். பிலாத்து குற்ற அறிக்கை ஒன்று எழுதி அதை சிலுவையின் மீது வைத்தான். அதில் நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன் என்று எழுதியிருந்தது. இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடம் நகரத்துக்கு அருகில் இருந்ததால் யூதருள் பலர் இந்த குற்ற அறிக்கையை வாசித்தனர். அது எபிரேயம், லத்தீன், கிரேக்கம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டிருந்தது. யூதரின் தலைமை குருக்கள் பிலாத்திடம், யூதரின் அரசன் என்று எழுத வேண்டாம், மாறாக யூதரின் அரசன் நான் என்று அவனே சொல்லிக் கொண்டதாக எழுதும் என்று கேட்டுக்கொண்டார்கள். பிலாத்து அவர்களை பார்த்து, நான் எழுதியது எழுதியதே என்றான். இயேசுவை சிலுவையில் அறைந்த பின் படை வீரர் அவருடைய மேலுடைகளை நான்கு பாகமாக பிரித்து ஆளுக்கு ஒரு பாகம் எடுத்து கொண்டார்கள். அங்கியையும் அவர்களே எடுத்து கொண்டார்கள். அந்த அங்கி மேலிருந்து கீழ் வரை தையலே இல்லாமல் நெய்யப்பட்டிருந்தது. எனவே அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, அதை கிழிக்க வேண்டாம், அது யாருக்கு கிடைக்கும் என்று பார்க்க சீட்டு குலுக்கி போடுவோம் என்றார்கள். என் ஆடைகளை தங்களுக்குள் பகிர்ந்து என் உடை மீது சீட்டு போட்டார்கள் என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். அதன் பின் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு, தாகமாய் இருக்கிறது என்றார். மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறவே இவ்வாறு சொன்னார். அங்கே ஒரு பாத்திரம் நிறைய புளித்த திராட்சை ரசம் இருந்தது. அதில் கடற்பஞ்சை நன்கு தோய்த்து யூசோப்பு தண்டில் பொருத்தி அதை அவர்கள் அவரது வாயில் வைத்தார்கள். அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு, எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். முழந்தாளிட்டு சிறிது நேரம் மௌனமாக இருப்போம். அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள். அடுத்த நாள் ஓய்வு நாளாகவும் பெருநாளாகவும் இருந்தது. எனவே அன்று சிலுவையில் உடல்கள் தொங்கலாகா என்பதற்காக கால்களை முறித்து சடலங்களை எடுத்து விடுமாறு யூதர்கள் பிலாத்திடம் கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே படை வீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவனுடைய கால்களை முதலில் முறித்தார்கள். பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள். பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள். அவர் ஏற்கனவே இறந்து போயிருந்ததை கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை. ஆனால் படை வீரருள் ஒருவன் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். உடனே இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. இதை நேரில் கண்டவரே இதற்கு சாட்சி. அவரது சான்று உண்மையானதே. அவர் உண்மையையே கூறுகிறார் என்பது அவருக்கு தெரியும். நீங்களும் நம்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை கூறுகிறார். எந்த எலும்பும் முறிவுபடாது என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்றும் மறைநூல் கூறுகிறது. அரிமத்தியா ஊரை சார்ந்த யோசேப்பு என்பவர் இயேசுவின் சீடர்களுள் ஒருவர். யூதருக்கு அஞ்சியதால் தம்மை சீடர் என்று வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாதவர். அவர் இயேசுவின் உடலை எடுத்து கொண்டு போக பிலாத்திடம் அனுமதி கேட்டார். பிலாத்தும் அனுமதி கொடுத்தான். யோசேப்பு வந்து இயேசுவின் சடலத்தை எடுத்து கொண்டு போனார். முன்பு ஒரு முறை இரவில் இயேசுவிடம் வந்த நிக்கதேம் என்பவரும் அங்கு வந்து சேர்ந்தார். அவர் வெள்ளை போளமும் சந்தன தூளும் கலந்து ஏறக்குறைய முப்பது கிலோகிராம் கொண்டு வந்தார். அவர்கள் இயேசுவின் உடலை எடுத்து யூத அடக்க முறைப்படி நறுமண பொருள்களுடன் துணிகளால் சுற்றி கட்டினார்கள். அவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்த இடத்தில் ஒரு தோட்டம் இருந்தது. அங்கே புதிய கல்லறை ஒன்று இருந்தது. அதில் அதுவரை யாரும் அடக்கம் செய்யப்படவில்லை. அன்று பாஸ்கா விழாவுக்கு ஆயத்த நாளாய் இருந்ததாலும் அக்கல்லறை அருகில் இருந்ததாலும் அவர்கள் இயேசுவை அதில் அடக்கம் செய்தார்கள்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, புனித வெள்ளியாகிய இன்று உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் அன்போடு வாழ்த்துகிறேன். இதோ நம் ஆண்டவர் இயேசு நமக்காக கல்வாரியில் உயிரை தியாகம் செய்திருக்கிறார். சிலுவை பாடுகளையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நமக்காக உயிரை இழந்திருக்கிறார். நாம் பாவத்திலிருந்து முழுமையான விடுதலை பெறுவதற்காய் சாவின் கொடுக்கை உடைத்து உயிர்ப்பை பரிசாய் பெற்றுக்கொள்வதற்காய் நம் ஆண்டவர் இயேசு இதோ கல்வாரியில் உயிரை தியாகம் செய்திருக்கிறார். இயேசுனுடைய திருப்பாடுகளையெல்லாம் தியானிக்கக்கூடிய இந்த புனித நாளிலே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாமும் நம்முடைய பாடுகள், நம்முடைய துயரங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் சிலுவையோடு ஒப்பு கொடுப்போம். நோய்கள், கடன் பிரச்சனைகள், குடும்பங்களில் இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் சிலுவை பாடுகளோடு ஒப்பு கொடுப்போம். துயரங்களின் வழியாக ஆண்டவர் நம்மை மீட்டிருக்கிறார். சிலுவை பாடுகளின் வழியாய் நம்மை மீட்டிருக்கிறார். இதோ நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த துயரங்களின் வழியாக நம்மையும் ஆண்டவர் மீட்டு நம் துயரங்களையெல்லாம் அவர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் இயேசு இதோ நம் ஒவ்வொருவருக்காகவும் சிலுவையை சுமந்தார். நாமும் நம்முடைய குடும்பத்திற்காக சிலுவையை சுமந்து கொண்டிருக்கிறோம். இந்த சமூகத்திற்காக, திருச்சபைக்காக பல தியாகங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சோர்ந்து போய்விடாமல் நம்முடைய சிலுவையை சுமப்பதற்கான அருளை ஆசிரை வேண்டுவோம். இதோ இந்த நாளிலே நாம் thirupali கொண்டாடுவது கிடையாது. திருச்சிலுவையை ஆராதனை செய்கிறோம். சிலுவை பாதை செய்து ஜெபிக்கிறோம். இந்த பக்தி முயற்சிகளெல்லாம் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு எப்படி முழுமையாக தன்னை அர்ப்பணித்து தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றி நம்ம ஒவ்வொருவரையும் மீட்டெடுத்தாரோ, அதுபோல நாமும் கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் நம்முடைய குடும்பத்திற்காய், இந்த சமூகத்திற்காய், திருச்சபைக்காய் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். என் அன்புக்குரியவர்களே, இதோ நாம் எந்த தவறும் செய்யாமல் அநியாயமாக நம் ஆண்டவர் இயேசுவை போல தீர்ப்பிடப்பட்டிருக்கலாம். நம்மோடு இருப்பவர்கள் நமக்கு சுமையை கொடுத்திருக்கலாம். நாம் சோர்ந்து போய் அதனால் கீழே விழுந்திருக்கலாம். ஆனால் மீண்டு எழுந்து வர நம் ஆண்டவர் நமக்கு வலு கொடுக்கிறார். பவுலடியார் சொல்லுவது போல, எனக்கு வலுவூட்டுகிற இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்வதற்கான ஆற்றல் உண்டு என்ற நம்பிக்கையோடு பயணிப்போம், எழுந்து நடப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கையிலே இறுதி தோல்வி என்பதே நமக்கு கிடையாது. நாம் முயற்சி செய்வதை முடிக்கும் வரை தொடர்ந்து முயற்சி செய்வோம். நிச்சயமாக நாம் வெற்றியை பெறுவோம். ஆண்டவர் இயேசு சிலுவை பாடுகளின் பொழுது தன்னுடைய அன்னையை நம் ஒவ்வொருவருக்கும் அன்னையாக பரிசாக கொடுத்திருக்கிறார். அந்த அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசுவார். நம் ஒவ்வொருவருக்கும் அவர் தாயாக இருக்கிறார். நாம் யாருமே தனிமையில் இல்லை. ஐயோ எனக்கு தாய் இல்லையே, ஐயோ என் தந்தை என்னோடு இல்லையே என்று சொல்லி நாம் வருத்தப்பட்டு கலங்கி கொண்டிருக்கலாம். நான் தனியாக இருக்கிறேனே என்று சொல்லி கொண்டிருக்கலாம். நம் அனைவருக்கும் இதோ சிலுவை பாடுகளுக்கும் மத்தியிலும் ஆண்டவர் இயேசு தன்னுடைய தாயை பரிசாக கொடுத்திருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் அவர் அன்னையாக இருக்கிறார். அந்த அன்னை நமக்காக பரிந்து பேசுவார். சிலுவை அடியிலே நின்று கொண்டிருந்த அந்த தாய் நம்முடைய பாடுகளின் பொழுதும் நம்மோடு உடனிருக்கிறார். இயேசுவின் சிலுவை பயணத்திலே உடனிருந்த மரியாள் நம் ஒவ்வொருவரோடும் உடனிருந்து நமக்காய் பரிந்து பேசக்கூடியவராயிருக்கிறார். எனவே இயேசுனுடைய சிலுவை பாடுகளை தியானிக்கக்கூடிய இந்த நாளிலே நாமும் நம்முடைய பாடுகளை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். தியாக உள்ளத்தோடு சோர்ந்து போய்விடாமல் துணிவோடு நம்முடைய வாழ்வியல் சவால்களை எல்லாம் எதிர்கொள்ளுவோம். நிச்சயமாக உயிர்ப்பு உண்டு, நிச்சயமாக வெற்றி உண்டு. தற்காலிகமாக நாம் தோல்வியுற்றது போல இருக்கலாம், வீழ்ந்து கிடப்பது போல இருக்கலாம், நம்மை சுற்றி இருப்பவர்கள் எள்ளி நகையாடலாம், நம்மை குறித்து ஏளனமாய் பேசி அவமானப்படுத்தலாம். ஆனால் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார்.
பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லி இரு கரம் விரித்தவராக அன்பின் ஆண்டவர் நமக்காய் காத்திருக்கிறார். எனவே அவரிடத்திலே செல்லுவோம். அவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். நம் சிலுவையை தூக்கி கொண்டு நடப்பதற்கான ஆற்றலை, வலிமையை நமக்கு கொடுப்பார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, சோர்ந்து போகாதீர்கள், அஞ்சாதீர்கள். உங்களுடைய துயர வேளைகளிலெல்லாம் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம் ஆண்டவர் இயேசுவை உற்று பாருங்கள். நல்ல கள்வனுக்கு இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி ஆசீர்வாதத்தை கொடுத்த இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே இயேசுவே, எங்களுக்காக சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் உம்முடைய பாடுகளை தியானித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எங்களுடைய சிலுவையை தூக்கி கொண்டு நடக்கக்கூடிய வலுவை தாரும். இந்த வாழ்வை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை தாரும். இறப்பினால், நோய்களினால், கடன் பிரச்சனைகளினால் சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள், மன உளைச்சலோடு மன பாரத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களை நீர் திடப்படுத்துவீராக, இவர்களுக்கு நீ ஆற்றலை கொடுப்பீராக. வலுவிழந்திருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் மீண்டும் எழுந்து நடக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. எங்களுடைய தவறுகளுக்கெல்லாம் நாங்கள் மனம் வருந்தி ஆண்டவரே சக்கேயுவை போல மன்னிப்பு பெற வேண்டுமாய் செபிக்கிறேன். எங்கள் வீட்டை நீர் ஆசீர்வதித்தருளும், எங்கள் மத்தியில் நீர் பிரசன்னமாயிருந்தருளும். இயேசுவே, நீர் சிலுவையில் உம்மையே தியாகம் செய்தது போல நாங்கள் இரத்த தானம் செய்யவும், இன்னுமாக எங்களிடத்தில் உதவி கேட்பவர்களுக்கு மனமுவந்து உதவி செய்யவும் நல்ல மனதை நீர் கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய விழாவிலிருந்து வழிந்தோடிய இரத்தமும் தண்ணீரும் எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவட்டும் ஆண்டவரே. உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட்டவர்களாக என்னாலும் நாங்கள் பாதுகாப்போடு இருக்கும்படியாய் நீரே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.